எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ரகுகுல திலகம் தசரதபுத்திரன் சீதை மணாளன் ஹனுமானின் எஜமானன் ஒவ்வொருடைய பக்தர்களின் இதயத்தில் வாழக்கூடிய ஆத்மாராமன் அவன் திருவடியை சரணடைந்து பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சாணக்கிய நீதி. விடாமுயற்சியுடன் நீங்கள் எதை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விரும்பிய உயரத்திற்கு உங்களை ஒரு நாள் அழைத்துச் செல்லும் வாழ்க்கை. இதுவரை இப்படியே இருக்க வேண்டுமே என்று கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுவோமோ என்ற கவலை சிலருக்கு. அவ்வளவுதான் வாழ்க்கை. கூட்டத்தில் வலிமையாயிருப்பது பெரியதல்ல, தனிமையில் வலிமையாயிரு. உங்களிடம் இதுவரை இல்லாத அனைத்தையும் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பதற்கு பதிலாக நீங்கள் கற்றுக் கொடுக்காத அனைத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பொருள் தேய்ந்துவிடும், ஆனால் அறிவு நிலைத்து நிற்கும். பணம் ஆசை பிடித்தவனுக்கு அவனுடைய கை கால்கள் கூட எதிரியாய் மாறும். வீரம் என்ற குணம்தான் எதிரியும் பாராட்டும் நிலை ஏற்படுத்தும். கோழைத்தனம் அவ்வாறு செய்யாது. கடல் பெரியது தான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள் தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து காட்டுவோம், வாழ்ந்திடுவோம். விதை போராடுவதால் மட்டும்தான் மண்ணிலிருந்து வெளிவந்து ஒரு மரமாக கம்பீரமாக நிற்கிறது. நாம் போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதராக மிளிர முடியும். மனித வாழ்க்கையில் காலம் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றிருக்கின்றது. மனித வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து முடிவரை ஒவ்வொரு நிகழ்வும் காலத்தினாலே தீர்மானிக்கப்படுகின்றன. நமது வாழ்க்கையில் புயல் போல எழும் மன சஞ்சலங்களை எவரெல்லாம் அடக்கியாள கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களே பின்னாளில் சிறந்த மனிதர்களாக மாறுவார்கள். பக்தி என்பது இறைவனிடத்தில் நாம் கொண்டுள்ள நெருங்கிய அன்பாகும். இத்தகைய பக்தியுடன் எல்லா உயிரையும் வெறுப்பதில்லை, இறைவனிடம் எதையும் வேண்டுவதில்லை, எல்லா உயிரினங்களையும் நேசிப்பான், எப்போதும் மன நிறைவுடன் வாழ்வான். எல்லோருக்கும் பிடித்த பொம்மையாய் இருப்பதை விட எல்லோருக்கும் பிடிக்காத உண்மையாக இருப்பதே மேல். கற்றுக்கொள்வீர், சிறந்த மனிதர்களாக யாரும் பிறப்பதில்லை. அவரவர் நடவடிக்கைகளில் அவர்களே சேர்ந்தவர்களாக ஆக்குகிறது. எப்போதும் நிமிர்ந்து நிற்பவர்கள் மீதான் அடி விழுகிறது. வளைந்து கொடுப்பவர்களுக்கு தப்பித்து விடுகிறார்கள். நாளைக்கெல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைக்கிறது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பதே தன்னம்பிக்கை.
படித்தவர்களிடம் பேசுவதை விட ஒன்றுமே படிக்காதவரிடம் பேசி பாருங்கள், நிச்சயமாக நிறைய கற்றுக்கொள்வீர்கள். எப்பொழுது உணவை நீங்கள் ரசித்து சுவைத்து உண்கிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் பிரச்சனை வரும்போது பதற்றப்படாமல் ஆழ்ந்து யோசிக்கிறீர்களோ, எப்போது நீங்கள் எவரேனும் துன்பத்தில் இருக்கும்போது மனம் வருந்துகிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவர்களோடு மனித நேயத்துடன் நடந்து கொள்கிறீர்களோ, எப்போது நீங்கள் இயற்கையை மனதார ரசித்து ஆனந்தம் அடைகிறீர்களோ, அப்போதே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் உள்ளிருக்கும் இறையோடு நீங்கள் கைகுலுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. யாரிடம் கடன் வாங்காதே, வாங்கிய கடனை திரும்ப அடைக்காவிடில் கடனை செலுத்த மறுபடியும் பிறக்க வேண்டும். அதுபோல்தான் நம் கடமைகளை செய்யாவிடில் மீண்டும் பிறப்பு உண்டு. உண்மை உள்ளங்களை வேதனைப்படுத்தாமல் உனக்கு கடுகளவு நிம்மதியும் கூட கிடைக்காது. கெட்ட உள்ளத்தோடு கூறப்படும் ஒவ்வொரு உண்மை 1000 பொய்களை விட மோசமானதாகும். உண்மையை நீருக்கடியில் புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளிவந்தே தீரும். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபொழுதும் தோற்றுப் போகாது. ஒழுக்கத்திற்கு என வைத்த கட்டுப்பாடுகள் வயிற்று பிழைப்பிற்கென கைவிடப்பட்டன. அதிக வனம் திரட்டும் ஆசையில் ஒழுக்கம் அழிந்துவிட்டது. மானத்தை பெரிதாக கருதுபவனுக்கு மரணம் ஒரு விடயமல்ல. மரணிக்க துணிந்தவருக்கு முத்தா சமுத்திரம் முழங்கால் மட்டம். பொறுப்புள்ள பெரிய மனிதர்களை மதித்து மரியாதை செய்யலாம். ஆனால் அவர்கள் பெரியவர்கள் என்பதற்காக அவர்கள் உயிருக்கு நிகரான கொள்கைகளை அவர்களுக்கு தியாகம் செய்யாதீர்கள். யானையின் பற்கள் உண்பதற்கு காட்சியளிக்கும் என்று வெவ்வேறாக உள்ளது. இதை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இதன் உண்மையான அர்த்தம் என்னவென்று தெரியுமா? நாம் பகட்டாக வேஷமிடக்கூடாது. இருந்தபோதிலும் இந்த விஷயத்தில் நமக்கு இன்னொரு படிப்பினையும் கிடைக்கிறது. உண்மை என்னவென்றால், யானையின் காட்சி பற்களான தந்தங்கள், அது உணவு உண்ண உதவி செய்யாது. இருப்பினும் அதனுடைய பிரம்மாண்டமான அளவும் அதன் ஆபத்தான கூர்மையும் எதிரே பயமுறுத்தச் செய்கிறது, யானை விட்டு விலக்கி வைக்கிறது. அதனால் எதிரிக்கு முன்பாக நமது சக்தியில் உள்ள பலவீனத்தை என்றும் வெளிப்படுத்தக்கூடாது. பாதுகாப்பாக இருங்கள், நினைவிருக்கட்டும். பகைவனுக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம் என்னவென்று தெரியுமா? அவனது மனதில் உங்கள் சக்தியை பற்றி பயத்தை உண்டாக்குவதுதான். நீதி என்னுடையது, நிம்மதி உங்களுடையது.
இப்போ இருக்க வாழ்க்கை கட்டத்தில் எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டு உணர்ந்து வாழ்வதற்காகவே சொல்லப்பட்டு நீதியாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, சாணக்கிய நீதியாக. அதை நாம் புரிந்து கொண்டு அதை பின்பற்றி வாழ்ந்தாலே நமக்கு தொல்லை இல்லாமல் மன அமைதியுடன் நாம் வாழ முடியும். அதன் மூலம் பிறருக்கும் மன அமைதியை கொடுக்க முடியும். அதற்கு வேண்டிய கட்டுப்பாடு, அதற்கு வேண்டிய ஒழுக்கம், அதற்கு வேண்டியது மன நிறைவுடன் நிம்மதியான வாழ்க்கை. அதேபோல் கிடைத்ததை, கொடுத்ததை, இருப்பதை நினைத்து பெற்றுக்கொண்டு மன நிறைவுடன் நாம் வாழ்ந்து அதன் மூலம் பிறரை வாழ வைக்க வேண்டும். அதுவே நாம் மனித பிறப்பை எடுத்ததற்கு ஒரு நல்ல தருணமாக, நல்ல பயிற்சியாக, அதை பயிற்சியின் மூலம் பலருக்கு அதை சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் தெரியாதவர்களுக்கு புரியாதவர்களுக்கு புரிய வைத்து புரிய வைக்கும்படி நீ உன் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்து வழிகாட்டினோமேயானால் நாம் ஒவ்வொருவரும் ஞானிகளே. அதற்கு வேண்டியது பக்குவம், அதற்கு வேண்டியது அமைதி, அதற்கு வேண்டியது ஒழுக்கம், அதற்கு வேண்டியது கட்டுப்பாடு, அதற்கு வேண்டியது பண்பு. இவை அனைத்தும் ஒரு சேர இருந்து வாழ்பவனே முழு மனிதன். இதை அனைவரும் புரிந்து கொண்டு நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதை நல்லபடியாக வழிகாட்டுவோம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.